கலைஞர் திரைக்கதை வசனம் எழுதக்கூடிய ஒரு படத்தில் ஒரு சோக பாட்டு தேவைப்படுது. அந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை இசையமைப்பாளர் ராமமூர்த்தி கிட்டையும் கவிஞர் மாயவநாதன் டீம் விளக்கி சொல்லி இந்த பாடலை கம்போஸ் பண்ணி வைங்க, நான் சாயங்காலமாக வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கிளம்பி போறாரு. இசையமைப்பாளர் ராமமூர்த்தி உற்சாக மிகுதியில் என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த டியூனை அவர்கிட்ட வாசிச்சு காமிக்கும் போது டம்மி வார்த்தைகளை போட்டு அந்த டியூனை பாடி காமிப்பாங்க. அதுக்கு பதிலாக கவிஞர் மாயவநாதனுடைய பெயரையே டம்மி வார்த்தை மாதிரி போட்டு அந்த டியூனை அவர்கிட்ட பாடி காமிக்கிறார். மாயவநாதன் என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறாருன்னா, மரியாதை இல்லாமல் நம்மளை நடத்துகிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு கோவம் வருது. எந்திரிச்சு உங்கள் படத்தில் இனிமேல் நான் பாட்டு எழுதலை அப்படின்னு கருணாநிதி கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அந்த இடத்த விட்டு வெளியேறாரு. கலைஞர் திரும்பி வந்தோன்னா, என்னப்பா அந்த பாடலை முடிச்சிட்டிங்களா அப்படின்னு ராமமூர்த்தி அவர்கள்ட்ட கேட்குறாரு. அப்போ நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி மாயவநாதன் கோச்சிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறதையும் ராமமூர்த்தி அவர்கள் கலைஞர்கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் பாதியில் நின்று போன அந்த பாடலை கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதி முடிக்கிறாரு. மாயவநாதன் ஏன் கோச்சிட்டு போனாரு, அவர் போனதுக்கு பிறகு கலைஞரால் எழுதி முடிக்கப்பட்ட அந்த பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தனக்கு ரொம்பவும் பிடித்த ஒரு தெலுங்கு படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் தமிழில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முரசொலி மாறன் முடிவு பண்றாரு. முரசொலி மாறன் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மருமகன். இந்த படத்தை வந்து கலைஞர்கிட்ட வந்து போட்டு காமிச்சு, இதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து எனக்கு திரைக்கதை வசனம் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. கலைஞருக்கும் அந்த தெலுங்கு படம் ரொம்ப பிடிச்சதுனால தமிழில் வந்து இதற்கு வந்து திரைக்கதை வசனம் எழுதுறதுக்கு இவரும் ஒத்துக்கிட்டு ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த படம் தான் மறக்க முடியுமா. அது வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் டி கே ராமமூர்த்தி அவர்களும் பிரிஞ்ச சமயம் தனித்தனி இசையமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ராமமூர்த்தி அவர்களை இசையமைப்பாளராக வந்து இது முடிவு பண்ணிட்டாங்க. படத்தில் எல்லா பாடல்களையும் கவிஞர் மாயவநாதன் எழுதுறதாக கலைஞர் வந்து ஒரு திட்டம் வச்சிருந்தார். ஏன்னா கலைஞருடைய நெருங்கிய நண்பர் மாய மாயவநாதன். கலைஞர் திரைக்கதை வசனம் எழுதக்கூடிய பெரும்பாலான படங்களில் மாயவநாதன் வந்து இருப்பார். இப்போ படம் அப்படின்னு சொன்னாலே முதல் வேலை படத்துக்கான பாடல்களை வந்து உருவாக்குறது. இப்போ என்ன பண்ணுறாங்க, முதல் நாள் கம்போசிங்க்கு திரைக்கதை ஆசிரியர் கலைஞர் கருணாநிதி, கவிஞர் மாயவநாதன் அவர் பாட்டு எழுத போகிறாரு, இசையமைப்பாளர் ராமமூர்த்தி, மூணு பேரும் உட்காடுறாங்க. முதல் பாடலுக்கான சுச்சுவேஷனை திரைக்கதை ஆசிரியராக கலைஞர் கருணாநிதி எடுத்து சொல்றாரு. மாயவநாதன் ஒரு அற்புதமான ஒரு பாட்டு எழுதுகிறார். நிலவும் வானும் வீடு அப்படிங்கிற ஒரு பாடலை எழுதி முடிச்சார். ஒரு பாடல் முடிஞ்சிருது. ரெண்டாவது நாள் ஒரு சோக பாடல். இந்த பாடலுக்கான சுச்சுவேஷனை கலைஞர் வந்து விளக்கி வந்து சொல்றாரு. அம்மா அப்பாவை இழந்துடுறாங்க, மூன்று குழந்தைகள். இதில் வந்து முத குழந்தை வந்து அக்கா, ஏழு எட்டு வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அடுத்து ரெண்டு மூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு தம்பி, அதுக்கப்புறம் தொட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கை குழந்தை. இப்போ எப்படின்னா இந்த ரெண்டு குழந்தைகளையும் இந்த அக்கா குழந்தை தான் காப்பாற்றும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்து காப்பாற்றும். அம்மா அப்பா இல்லாமல் போயிட்டாங்க. இதில் வந்து இவங்களை காப்பாற்ற வேண்டிய நிலைமை.
புரிஞ்சிக்க முடியாத ஒரு வறுமை, இந்த ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தை பாடக்கூடிய ஒரு சோக பாடல் அப்படின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி இந்த பாடலுக்கான சுச்சுவேஷனை வந்து விளக்கி சொல்றாரு. ஆனால் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம், அறுபத்தி ஏழாவது வருஷத்துல திமுக தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்குது. அப்போ கட்சியில் இருக்கிறவங்களாம் ரொம்ப பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்காங்க. கலைஞர் வந்து இந்த சுச்சுவேஷனை சொல்லிட்டு, இதுக்கு வந்து நீங்கள் பாட்டு எழுதுங்க, நீங்கள் டியூன் பண்ணி இந்த பாடலை வந்து கம்போஸ் பண்ணி வைங்க, நான் வந்து அப்புறமா வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வேலையாக வெளியே கிளம்பி போகிறாரு. கலைஞர் போனதுக்கு பிறகு இந்த பாடலை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாயவநாதன் அவர்கள் சிந்திச்சிட்டு இருக்கிறார். அப்போ டி கே ராமமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, அண்ணா வேண்டாம், நான் ஒரு டியூனை கொடுத்துட்றேன், அதுக்கு வந்து நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி டி கே ராமமூர்த்தி அவர்கள் சொல்ல போக, மாயவநாதன் அவர்கள் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டியூனுக்கு எழுத வச்சா அது ஒரு சாதனை, இதை எல்லாருமே பண்ணணும்னு சொல்லி அந்த காலத்து இசையமைப்பாளர்கள்லாம் நினைப்பாங்க. ஏன்னா டியூனுக்கு எழுதக்கூடிய அளவுக்கு அவர் திறமை படைத்தவர். ஆனால் மாயவநாதன் அவர்கள் என்ன நினைப்பார்னா, ஒரு பாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு குறைந்தபட்ச நியாயம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த பாடல் எழுதப்பட்டதற்கு பிறகு அந்த பாட்டுக்கு இசையமைப்பாளர் இசையமைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு இருந்தது. இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சந்தோஷமான பாட்டு, காதல் பாட்டு அப்படின்னா நம்ம டியூனுக்கு வந்து எழுதலாம், இது ஒரு சோக பாட்டு தானே, இதை எழுதுனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து டியூன் பண்ணிக்கிங்க அப்படின்னு மாயவநாதன் அவர்கள் சொல்றாரு. டி கே ராமமூர்த்தி என்ன பண்றாரு, இல்லை அப்படி வேண்டாம், நான் டியூன் கொடுத்துட்றேன், அதுக்கு நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க மாறி மாறி இதை பற்றி ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒரு முடிவுக்கு வரலை. இது மாயவநாதன் அவர்களுக்கு கோபம் வருது. ஏன்னா அவருடைய மேதாவிலாசம் அந்த மாதிரி. சரி, இவர் கேட்க மாட்டார் போல இருக்குன்னு இவர் ஒத்துக்கிறார். சரி நீங்களே டியூனை சொல்லுங்க, அதுக்கு வந்து நான் எழுதுறேன் அப்படிங்கிறாரு. இருந்தாலும் மனசுக்குள்ள கொஞ்சம் கோபம் இருக்கு. இப்போ தன்னுடைய டியூனை வந்து மாயவநாதன்கிற மிகப்பெரிய கவிஞர் அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு இவருக்கு வந்து உற்சாகம். இந்த உற்சாகத்தில் விளையாட்டுத்தனமாக ஒரு காரியம் பண்றாரு ராமமூர்த்தி அவர்கள். என்ன நடக்குதுன்னா, இப்போ ஒரு பாடலுக்கான டியூனை ஒரு கவிஞர்கிட்ட சொல்லணும்னா அதை தத்தகாரத்தில் வந்து சொல்லுவாங்க, வாடிக்கை மறந்ததும் ஏனோ. அப்போ இந்த இந்த டியூனை வந்து எப்படி ஒரு கவிஞர்கிட்ட அந்த இசையமைப்பாளர் சொல்லியிருப்பார் அப்படின்னா, தான அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவங்க அதுக்கான வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. சில நேரத்தில் இந்த தானண்ணா தன்னான்னு போடாமல் டம்மியாக இவங்களே வார்த்தைகளை போட்டு அந்த டியூனை வந்து பாடி காமிப்பாங்க கவிஞர்களுக்கு வந்து புரியிற மாதிரி. இப்போ டம்மி வார்த்தைக்கு பதிலாக ராமமூர்த்தி அவர்கள் உற்சாகமாக இப்போ இருக்கார் இல்லையா, அந்த விளையாட்டுத்தனத்தில் என்ன பண்ணுறாரு, மாயவநாதன் பேரையே டம்மி வார்த்தையாக போட்டு அந்த டியூனை அவருக்கு வந்து பாடி காமிக்கிறாரு. இதுதானே டியூன் அப்படின்னு சொல்லிட்டு, மாயவநாதன் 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 அப்படின்னு பாடி காமிச்சு இதுக்கு வந்து பாட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் ஏற்கனவே டியூனுக்கு எழுத சொன்னதுக்கு கோவமா இருக்கார்ல, இவர் என்ன நினைச்சுக்கிறார் அப்படின்னா, இது வந்து ஒரு மரியாதை குறைச்சலான ஒரு செயல், நம்மளை வந்து கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து புரிஞ்சுக்கிறார். உடனே கோவமா எந்திரிச்சு, நீங்க வந்து டியூனுக்கு பாட்டு எழுதணும்னு சொன்னீங்க, நான் ஒத்துக்கிட்டு தான் உட்காந்துருக்கேன், அதுக்கப்புறம் என்ன அந்த பாட்டுக்குள்ள டம்மி வார்த்தைக்கு பதிலாக என் பேரை போட்டு அதை எனக்கிட்டே வந்து பாடி காமிச்சிட்டு இருக்கீங்களா, அப்படியெல்லாம் ஒன்றும் இந்த படத்தில் உங்க கூட உட்காந்து நான் பாட்டு எழுதணும்னு தேவையில்ல, கருணாநிதி என் நண்பர் தான், அவர்கிட்ட நான் சொன்னதா சொல்லுங்க, இந்த படத்தில் நான் பாட்டே எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அங்கிருந்து வெளியேறிடுறாரு. சரி, கோமா போயிருக்காரு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வருவார் அப்படின்னு சொல்லி டி கே ராமமூர்த்தி காத்திருக்கிறார், வரலை. அதுக்கப்புறம் ஆள் அனுப்புனா மாயவநாதனை பற்றி ஒரு தகவலும் வந்து தெரியல, அவர் கோச்சிட்டு போயிட்டாருன்னு தெரியுது. ஏன்னா மாயவநாதன் வந்து அந்த அளவுக்கு மிகச்சிறந்த கவிஞர், ஒரு கவிஞருக்கே உண்டான நேர்மையோடும் ஆணவத்தோடும் கவிச்சுருக்கோடும் இருந்தவர். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க, அப்படி தான் இருக்கணும். அவர் திரும்பி வரலன்னு தெரிஞ்சோன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் டி கே ராமமூர்த்தி அவர்கள் அந்த கம்போசிங் அறையிலே காத்திருக்கிறார். இப்போ கலைஞர் கருணாநிதி அரசியல் சம்பந்தமாக அந்த நிகழ்ச்சிக்கு வெளியே போயிருக்கார் இல்லையா, சாயங்காலம் அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு ராமமூர்த்தி அவர்களுக்கு. ஃபோன் பண்ணி அந்த பாடலை வந்து நீங்கள் வந்து கம்போஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன ராமமூர்த்தி, கம்போசிங் முடிஞ்சுதா, கவிஞர் பாடல் எழுதி முடிச்சிட்டாரா, நான் வரலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ராமமூர்த்தி சொல்லியிருக்காரு, அண்ணா வேலையே நடக்கலை, உங்கள் நண்பர் கோச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு இருக்காரு. ஏன் என்னையா நடந்தது அப்படின்னு கலைஞர் அதிர்ச்சியோட கேட்டிருக்காரு. உடனே ராமமூர்த்தி சொல்லியிருக்காரு, ஒன்றும் இல்லைண்ணே, தத்தகாரத்தை வந்து அவருக்கு பாடி காமிக்கும் போது டம்மி வார்த்தைக்கு பதிலாக அவர் பேரை போட்டு பாடி காமிச்சேன் விளையாட்டுத்தனமாக, இது ஒரு குத்தம்னு கோச்சிட்டு போயிட்டாருனே அப்படின்னு இருக்காரு. உடனே கருணா கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு, ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க, அவரே பெரிய கோவக்காரர், இப்போ அவரை போய் நம்ம எங்கன்னு போய் தேடுறது, இன்னைக்குள்ளே இந்த பாடலை முடிக்கணுமே, என்ன பண்ண போறீங்க, வேற ஏதாவது ஒரு கவிஞரை வச்சு பண்ண முடியுமா அப்படின்னு கலைஞர் கேட்டிருக்காரு. ராமமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காரு, அண்ணா வேற ஒரு கவிஞரை வச்சு பண்ணணும்னா இன்னைக்குள்ளே இந்த பாடலை முடிக்க முடியாது அப்படின்னோடனே, இல்லை இந்த பாடலை இன்னைக்குள்ளே முடிக்கணும், சரி நீங்கள் எல்லாரும் அந்த கம்போசிங்லேயே இருங்க, நாங்கள் நேராக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் நேராக வராரு. வந்துட்டு சரி மாயவநாதன்ட்ட என்ன டியூனை வாசிச்சு காமிச்சிங்க, அதை மறுபடியும் ஒரு முறை வாசிங்க அப்படின்னு கலைஞர் சொல்கிறாரு. உடனே ராமமூர்த்தி அவர்கள் மறுபடியும் பாடி காமிக்கிறார், மாயவநாதன் மாயவநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாடி காமிச்சிட்டு இப்படி தானே பண்ணேன், இதை ஒரு குத்தம்னு கோச்சிட்டு போயிட்டாருனே அப்படின்னு மறுபடியும் சொல்லியிருக்காரு. உடனே கலைஞர் சொல்லியிருக்காரு, சரி கவலைப்படாதீங்க, நான் இந்த டியூனுக்கான வரிகளை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அந்த பாடலை வந்து வரிகளை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. யாரு? கலைஞர் கருணாநிதி அவர்கள். இதற்கு அற்புதமாக ராமமூர்த்தி அவர்கள் இசையமைக்கிறார். இப்படி ஒரு பாடல் ஒன்று பிறக்கிறது. அந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. நீங்கள் சோக பாடல்கள், தமிழில் வந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் மிகச்சிறந்த ஒரு பாடலாக இது கருதப்படுகிறது, ஒரு நிலைக்கிளம்பமாக இருக்கிறது. அதாவது மாயவநாதன் எழுத முயன்று அவர் கோச்சிட்டு போனதற்கு பிறகு கலைஞர் வந்து எழுதி முடித்த அந்த பாடல் எது அப்படின்னு தானே கேட்குறீங்க. காகித ஓடம் கடலலை மீதே போவது போலே மூவரும் போவோம் அப்படிங்கிற பாடல்.
காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போ.
இந்த பாடலினுடைய அழகை நம்ம விவரிக்கலாம், ஆனால் காணொலி ரொம்ப நீளமாயிரும். ஏற்கனவே அந்த மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறதுனால இந்த முறை அதுக்குள்ளே நான் வந்து போக விரும்பல. ஆனால் இந்த பாடலை பற்றி மிக முக்கியமான ரெண்டு செய்திகள் வந்து பேசப்படுகிறது. என்னன்னா, மாயவநாதன் அவர்கள் கோச்சிட்டு போனதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் கலைஞர் வந்து அவசர கதியில் நேரடியாக கம்போசிங் நடக்கிற இடத்துக்கே வந்து இந்த பாடலை வந்து எழுதினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பாடலை பற்றிய ஒரு செய்தி.
இன்னொரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து கலைஞர் இந்த பாடலை வந்து டெலிஃபோன்லேயே வந்து ராமமூர்த்தி அவர்கள்ட்ட சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. இது ரெண்டு செய்தியுமே நம்ம வந்து இந்த காணொலியில் முன் வச்சிடலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சோக பாடல்கள், தமிழில் வந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இந்த பாடலுக்கு வந்து அதில் ஒரு நிலையான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிலைக்களம்பமாக ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குது. ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த பாடலை பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னாலும் அந்த அளவுக்கு ஒரு ம ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கலைஞர் வந்து ரொம்ப சிறப்பாக இந்த பாடலை வந்து எழுதியிருப்பார். அதாவது மாயவநாதன் ஒரு பாடல் எழுதுறதுக்கு வந்து கோபித்து கொண்டு போய் கலைஞர் கடைசி நேரத்தில் அவசர கதியில் அந்த ஒரு பாடலை எழுதியிருந்தாலும் அது இன்னைக்கு வரைக்கும் மக்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடித்த ஒரு அழியா புகழ் பெற்ற ஒரு பாடலாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான அதே நேரத்தில் சுவாரஸ்யமான ஒரு செய்தி. அந்த வகையில் இந்த ஒரு பாடல் பிறந்த கதையை இந்த காணொலியில் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இது போல் ஆயிரம் செய்திகள் இதயத்தில் அலைமோதி கொண்டிருக்கிறது. உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த யூடியூப் சேனலை நான் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.